வாழ்க வளமுடன். சிவாய நமோ. அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணிக்கு மேல் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் மாலை 5:21 வாக்கிய கணித பஞ்சாங்கப்படியும் நவ கிரகங்களில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருட காலம் இருப்பார். மீண்டும் அந்த ராசிக்கு திரும்ப அவர் வர்றதுக்கு 12 வருட காலம் ஆகும். குரு தான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு அதிக நன்மைகளை செய்வார். அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கின்ற இந்த குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போறார். இப்ப 12 ராசிகளில் இந்த மிதுன ராசிக்கு இதுவரைக்கும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மேச ராசியில இருந்து தொழிலில் லாபங்களை கொடுத்தாரு, பலவிதமான நன்மைகளை செய்தார். ஜாதகத்தில் உள்ள பல வகையான தோஷங்களை எல்லாம் நீக்கி ஒரு சுப பலனை இந்த மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ 12ஆம் இடத்திற்கு வர்றார். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 12ஆம் இடத்திற்கு குரு வரும் பொழுது அது மறைவு ஸ்தானம் என்பதால் தொழில் நஷ்டம், பதவி இழப்பு, தொழில் தடை, பொருளாதார தடை இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் பார்த்து போகணும். ஏன்னா விபத்து ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாக சுப கிரகங்கள் மறைவிடங்களில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய காரகத்துவத்தை வளர்த்து விடும். அதுக்கு அது மட்டும்தான் தெரியும். ஒரு ராசியில் இருக்கக்கூடிய அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அப்படியே வளர்த்து விட்டுரும். அப்போ மறைவிடங்களில் பாவ கிரகங்கள் இருக்கலாம். ஏன்னா பாவ கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய காரகத்துவங்களை அழிக்கும். சுபகிரகங்கள் இருந்தால் வளர்த்து விட்டுரும். அப்படி இருக்கும் பொழுது குரு பகவான் ஒரு சுபகிரகம் அந்த இடத்துல வர்றாரு. இந்த ரிஷபராசி என்பது சுக்கிரனுடைய வீடு. இந்த மிதுனத்திற்கு இந்த சுக்கிரன் நண்பன். இப்போ அந்த இடத்துல இந்த குரு வர்றார். அப்படி இருக்கும் பொழுது சில நன்மைகளை இந்த குருவை இந்த சுக்கிரன் செய்ய வைப்பார் அப்படிங்கிறது தான் ஜோதிட சூட்சுமம். ஏன்னா இந்த சுக்கிரன் தான் இந்த மிதுன ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி, விரையாதிபதியும் அவர் தான். அப்போ நன்மைகளையும் செய்ய வைப்பார் அந்த இடத்துல. அப்படி பார்க்கும் பொழுது 12ஆம் இடம் விரயஸ்தானம், அங்கே சுபகிரகம் வந்து உட்காருது. அப்போ சுபவிரயங்கள் ஏற்படும். அப்போ சுபவிரயங்களை நம்ம எப்படி ஏற்படுத்திக்கிறது அப்படின்னா, ஒரு நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீட்டில் திருமண வயதில் யாராவது இருந்தால் அவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கலாம், அதாவது திருமண காரியங்கள் கைகூடும். அதே மாதிரி பொன் பொருள் ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஆனால் வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுது நம்ம போக்குவரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக நிதானமாக போய்க்கணும். பொறுமை மிக அவசியம். அப்புறம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தூர தேச பயணம் ஏற்படும். இதெல்லாம் இந்த 12ஆம் இடத்துல உட்கார்ற அந்த குரு பகவானால் ஏற்படும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நன்மை இந்த மிதுன ராசிக்கு. அப்போ சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய இடத்துல அந்த குரு பகவான் வந்து உட்கார்றதுனால உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும், ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். மேலும் உங்களுக்கு இந்த குரு பகவானால் நன்மை ஏற்பட வேண்டும் என்றால் ஜீவ சமாதி வழிபாடு, நமக்கு கல்வி போதித்த ஆசிரியர்களிடம் ஆசி, நமக்கு தொழிலை சொல்லிக் கொடுத்த அந்த குருமார்களிடம் ஆசி, வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தகப்பன், தாத்தா பாட்டி, அதே மாதிரி வயதுக்கு மூத்தவர்கள், அதாவது 50 வயதை கடந்தவர்கள்ட்டெல்லாம் நீங்கள் ஆசி வாங்குங்க. அந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபாடு செய்து நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். இந்த ஒரு வருட காலம் இந்த குரு பகவானால் உங்களுக்கு மேலும் மேலும் நன்மையே ஏற்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த பிரபஞ்ச சக்தியிடம் வேண்டுகிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.